Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். rahul gandhi சொல்வது பொய். ஒரு தனிநபரால வாக்காளர் பட்டியலிருந்து இன்னொருவருடைய வாக்கை நீக்க முடியாது, அப்படி எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை, rahul gandhi பொய் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி rahul gandhiக்கு எதிராக பேசிய அதே தேர்தல் ஆணையம் இன்னைக்கு அவர் பிரஸ் மீட் வைத்த 5 நாட்களில் தங்களுடைய வெப்சைட்ல மிக முக்கியமான மாற்றத்தை பண்ணி வசமாக சிக்கியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எந்த டேட்டாவை கேட்டாலும் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்றக்காக இனிமே அவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, கோர்ட்டு மூலமாக ஒரு சர்ச் வாரண்ட்டை வாங்கி நேரடியாக ECI ஆபீஸ்ல ஒரு ரைடை விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கர்நாடக சிஐடி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ரைடு நடப்பதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா 100 சிம் கார்டுகள் இதே பிரச்சனையில சிக்கி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு மேலும் நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. ஒரு பக்கம் லீகலாக தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தக்கூடிய நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலையை செய்வதோடு, இன்னொரு பக்கம் நாம பக்கமும் மிஸ்டேக் இருக்கு, கிரவுண்டில் நமக்கு ஆட்கள் சரியாக இல்லை என்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ரூட்டை கையில் எடுத்திருக்கிறார் rahul gandhi அவர்கள். இதற்காக ஒரு செப்பரேட் குழுவையும் அவர் 5 தொகுதியில் அமைச்சிருக்கிறார். அப்படி என்ன முதலமைச்சருடைய அந்த ரூட்டை எடுத்தார், குழு அமைச்சதாக சொன்ன அவங்களுடைய நோக்கம் என்ன, ரைடு என்பது எப்போது விட போறாங்க, 100 சிம் கார்டுகளுடைய அந்த கதை என்ன, வெப்சைட்ல அப்படி என்ன மாற்றத்தை பண்ணி தேர்தல் ஆணையம் சிக்கினாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஆதாரத்தோடு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி rahul gandhi அவர்கள் பிரஸ் மீட்டை வச்சு கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலந்த் அப்படின்ற சட்டமன்ற தொகுதியில மட்டும் 6000க்கும் மேற்பட்டவர்களுடைய ஓட்டை அவர்களுக்கே தெரியாம தேர்தல் ஆணைய வெப்சைட் மூலமாகவும் ஆப் மூலமாகவும் ஓடிபியை வாங்கி நீக்குவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதை congress கட்சி கண்டுபிடிச்சு தேர்தல் ஆணையத்திட்ட புகார் கொடுத்தோம். ஆனா இந்த வழக்கை சிஐடி விசாரித்த போதும் கூட இந்த வழக்குக்கு யார் அந்த வேலையை பண்ணாங்கன்ற டீட்டெயிலை தேர்தல் ஆணையம் கொடுக்கவே மாட்டுறாங்க. இது கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு மேலாக தொடர்கதையாகிட்டே இருக்கு. தேர்தல் ஆணையம் என்பது கொடுக்கவே மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மிக ஆதாரப்பூர்வமாக யார் யாரெல்லாம் வச்சு நீக்குனாங்க அவங்களுக்கே அது தெரியாது அப்படின்றத அவங்களையே மேடை ஏற்றி தேர்தல் ஆணையத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார். இது குறித்து நம்ம விரிவாகவே வீடியோ வெளியிட்டிருந்தோம், எல்லோருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்போவே தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க, rahul gandhi அவர்கள் பொய் சொல்கிறார், அவர் எப்பயுமே உண்மையவே பேச மாட்டார், அபாண்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், அப்படியெல்லாம் தனி நபரால ஒரு வாக்காளரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கு விண்ணப்பமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்கல்ல. நாம் அப்போவே ஒரு வீடியோவில், அதே வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். ரூல் நம்பர் 13 படி தெளிவாகவே ஒரு தனிநபர் இன்னொருத்தருடைய வாக்கை கேள்விக்குறியாக்க முடியும், அப்ஜெக்ஷன் பண்ண முடியும், அவருக்கு எதிராக அவரை நீக்க சொல்லி அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஆதாரத்தை நாம தான் முதன் முதல்ல வெளியிட்டிருந்தோம்.
அப்போ அன்னைக்கு ராகுலை குற்றஞ்சாட்டி அதே தேர்தல் ஆணையம் இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? 5 நாளில் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வெப்சைட்லையும் ஆப்லையும் யாராவது ஒரு தனிநபர் ஒருவருடைய வாக்கை நீக்குவதற்கோ அல்லது சேர்ப்பதற்கோ அல்லது திருத்துவதற்கோ முயற்சித்தாங்கன்னா அவ்வளவு ஈஸியாக திருத்த முடியாது. அவங்களுடைய ஆதார் கார்டில் உள்ள பெயரும் ஓட்டர் ஐடியில் உள்ள பெயரும் மிகச் சரியாக இருக்க வேண்டும். அதே போல ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் இனிமே சேர்த்தலோ நீக்குதலோ அல்லது திருத்தமோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இ-சைன் அப்படின்ற ஒரு முறையை செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து உருவாக்கியிருக்கிறாங்க. கடந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து இ-சைன் அப்படின்ற ஒரு ஃபார்மட் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன் உருவாக்குனீங்க? நீங்க தான் rahul gandhi பொய் சொன்னதாக சொன்னீங்களே, அவர் பொய் சொன்னதாக இருந்தா எதற்காக திடீரென rahul gandhi பிரஸ் மீட் வச்ச 5 நாள்ல வெப்சைட்ல இப்படி ஒரு மாற்றத்தை தேர்தல் ஆணையம் பண்ணுச்சு? அப்ப rahul gandhi சொன்னது உண்மைதானே? அவர் சொன்ன உண்மையாக போய் இவங்க எக்ஸ்போஸ் ஆனனால தானே இன்னைக்கு அதை யாரும் எளிமையாக பண்ணிட முடியாது என்பதற்காக ஆதார் கார்டை நீங்க லிங்க் பண்றீங்க, அந்த ஃபோன் நம்பரை லிங்க் பண்றீங்க. எப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க சிக்கியிருக்கிறீங்க பாருங்க. ஏன் நாட்டு மக்களுக்கு இதை முன்பே நீங்க சொல்லலை? ஆமா, rahul gandhi சொல்வது உண்மைதான், அப்படியான முறை இருக்கிறது, அதை நாங்கள் உடனடியாக மாத்துறோம் பாருங்க, ECI முறை என்பதை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்வதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு என்ன கௌரவ குறைச்சல்? அப்ப யாரை நீங்க காப்பாற்றுவதற்கு இத்தகைய வேலையை செய்யறீங்க அப்படின்றதான் இன்னைக்கு என்னுடைய மக்களுடைய எல்லோருடைய கேள்வியாக இருக்கு. அப்போ ஒரு சின்ன விஷயத்தில் கூட உங்களை நீங்களே கரெக்ட் பண்ணிக்கிறோன்ற அந்த வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் இருப்பதற்கான நோக்கம் என்ன? bjp உங்க பின்னாடி இருக்கு அப்படின்ற அந்த ஆணவ போக்கு தானா? இந்த ஆணவ போக்கை தான் இப்போ அடக்குவதற்கு ரைடு விட்டாதான் நீ வேற வழியே இல்லை அப்படின்ற முடிவை கர்நாடக அரசு எடுத்திருக்கிறாங்க. இவங்க கிட்ட நாம 3 விஷயத்தை கேட்டோம். அதாவது ஆலந்த் அப்படின்ற சட்டமன்ற தொகுதியில வெவ்வேறு வகையான சிம் கார்டு மூலமாக, அதுவும் வெளி மாநிலத்தில் இருக்கு இயங்கக்கூடிய சிம் கார்டுகள் மூலமாக கோதாபாய், நாகராஜ், சூரியகாந்த் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாம அந்த பெயரை பயன்படுத்தி இவங்க வாக்காளர்களுடைய பெயர் 6000 பேருடைய பெயரை நீக்குவதற்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஐபி அட்ரஸ் அதை கேட்டால் கொடுக்க மாட்டுறாங்க. டெஸ்டினேஷன் ஐபி கேட்குறோம், அதையும் கொடுக்க மாட்டுறாங்க. டெஸ்டினேஷன் போர்ட்டையும் கேட்குறோம், அதையும் கொடுக்க மாட்டுறாங்க. அப்போது எதையுமே கொடுக்காம எப்படி தான் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது? அப்போ எவனோ ஒருத்தவன் தேர்தல் ஆணைய வெப்சைட்டுக்குள்ளே புகுந்து யாரை வேண்டுமானாலும் நீக்கலாம், ஒரு தடுத்துட்டான் அப்படின்றக்காக குற்றவாளியை கண்டுபிடிக்காம விட்டுற முடியுமா? தொடர்ச்சியாக 2 வருஷமாக கேட்டு கொடுக்க மாட்டாங்களே அப்படின்றக்காக கர்நாடகத்துடைய ஐடி அமைச்சராக இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே, நம்ம கார்கே அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடியவர், அவர் என்ன முடிவு எடுத்திருக்கிறார் அப்படின்னா, இனிமே கோர்ட்டுக்கு தான் போய் ஆகணும் அப்படின்ற முடிவை எடுத்திருக்கிறார். அதில் வந்து அவங்க குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்டுக்கு போய் தேர்தல் ஆணையத்துடைய அந்த அலுவலகத்தில் சர்ச் வாரண்ட்டை வாங்கி ரைடு பண்ணி தங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவை கர்நாடக சிஐடி எடுத்திருப்பதாக தற்போது தகவல் என்பது வந்திருக்கு.
ஏன்னா விஷயம் என்பது ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் அவங்க போட்டிருக்கிறாங்க. நேரடியாக போட்டிருந்தா கூட விவரங்கள் தெரியாமல் போயிருக்கும். ஆன்லைனில் அவங்க பயன்படுத்தியிருப்பதனால கண்டிப்பாக ECI வெப்சைட்டில் லாகின் ஆகும்போது அவங்களுடைய டீட்டெயிலை கண்டிப்பாக என்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக மிக எளிதாக அவங்கள பிடிச்சிடலாம். என்னதான் அவங்க இரவு நேரத்தில் நீங்கள் அந்த பெயர்கள் மாற்றினதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருடைய பெயர்களையுமே நள்ளிரவுல மட்டும்தான் அவங்க மாற்றிருப்பாங்க. ஒரு முறை லாகின் பண்ணால் 6 பேரை மட்டும்தான் டெலீட் பண்ணுவதற்கான வசதி வாய்ப்புகள் என்பது தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் இருக்குது. ஆனால் இவங்க ஒரே முறையில் 12 பேர்களை அந்த கோதாபாய் அப்படின்ற பெண்மணி பேர்களையே மாற்றிருக்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு முறை கண்டிப்பாக பகல் நேரத்தில் இவங்க மாற்றிருப்பாங்க. ஈஸியாக கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையம் கொடுத்தா மட்டும்தான் முடியும். தேர்தல் ஆணையம் கொடுக்காதனால தான் இந்த ரைடு என்ற முடிவையே நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கர்நாடகத்துடைய சிஐடி வந்து சோர்ஸ் மூலமாக சொல்லியிருப்பதாக தகவல் என்பது வந்திருக்கு. ஏன்னா நள்ளிரவுல சீரியல் நம்பர் 1, அதாவது பூத், ஒவ்வொரு பூத்துலையும் யாரெல்லாம் முதல் நபராக இருக்கிறாரோ அவரை மூலமாகவே அவரே அப்ளிகேஷன் போடுற மாதிரி போட்டு தான் இவ்வளவு பேர்களை நீக்கியிருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு சம்பவம். இந்த ரைடு நடப்பதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக மாறி இருப்பதற்கான காரணமே 100 சிம் கார்டுகள் பிடிபட்டது தான். இந்த 100 சிம் கார்டுகளை வச்சு தான் ஆலந்தில் இருக்கக்கூடிய 254 பூத்துலையுமே முதல் நபரை தேர்வு பண்ணி இஷ்டத்துக்கு முஸ்லீம்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பூத்துகளாக பார்த்து அவங்களுடைய பெயரை ரேண்டமாக தேர்வு பண்ணி நீக்கியிருக்கிறாங்க. அதுவும் சாஃப்ட்வேர் மூலமாக. இப்போ அந்த 100 சிம் கார்டுகளுமே சிஐடி போலீஸ் கண்டுபிடிச்சதுல அந்த 100 சிம் கார்டுகளும் வெளிமாநிலத்தில் ஃபேக் அட்ரஸை வச்சு வாங்கியிருக்கிறாங்களாம். இப்போ ஏன் தெரியுமா அந்த சிஐடி வந்து தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் வந்து சிம் கார்டு அந்த ஃபோன் நம்பர் இருந்தாவே ஈஸியாக எங்கேருந்து அவங்க இது பண்ணாங்க அப்படின்றத பிடிச்சிடலாம்ல, அவங்க அட்ரஸை போய் கண்டுபிடிச்சி அவங்கள தூக்கிடலாம்ல அப்படின்ற கேள்வியை எல்லோருமே வைக்கலாம். ஆனால் இந்த சிம் கார்டுகள் அத்தனையுமே ஃபேக் அட்ரஸ் மூலமாக வாங்கியிருக்கிறாங்க. அப்போது போய் நம்ம பார்த்தாலுமே அது வாங்கப்பட்ட நபர் வேறு ஒரு நபராக இருப்பார், பயன்படுத்தியவர் வேறு ஒரு நபராக இருப்பார். அதனால தான் ஐபி அட்ரஸ் கிடச்சிச்சு, ஒரு டெஸ்டினேஷன் போர்ட்டு கிடச்சிச்சு அப்படின்னா எங்கே எந்த இடத்துல இருந்து அவங்க அந்த விண்ணப்பத்தை பண்ணாங்க, எந்த டிவைஸ்லேருந்து விண்ணப்பத்தை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு குற்றவாளிகளை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நியாயப்படி இது தேர்தல் ஆணையம் தான் போலீஸில் புகார் கொடுத்து பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க ஒரு போலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியும் கூட ஆதாரத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர்கள் பின்வாங்குவதற்கு காரணம் தேர்தல் ஆணையமே இதுக்கு உடந்தையா அப்படின்ற கேள்வி வருது. அப்போ அந்த 100 சிம் கார்டுகள் தற்போது கிடைத்திருப்பது, பிடிபட்டிருப்பது என்பது கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு தலைவலியை உருவாக்க தான் போகுது. அப்போ rahul gandhi அவர்கள் லீகலாக தேர்தல் ஆணையத்தை முடக்குவதற்காக, அடிபணி வைப்பதற்கான வேலையில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார் என்பதுதான் இது காட்டுது.
சரி, ஸ்டாலின் அவர்களுடைய ரூட்டை rahul gandhi அவர்கள் எடுத்துட்டார், குழு வந்து அமைச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னல, அதை பற்றி விரிவாக பார்த்துடலாம். congress கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இந்த மாதிரி ஓட்சோரி புகார்களை சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் ரொம்பவுமே கவனிக்க வேண்டிய அல்லது ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய வாக்காளர் அந்த முகவர்கள் அவங்க வந்துட்டு ஒரு பலவீனமான ஒரு முகவர்கள் தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். congress கட்சியுமே அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் வந்து ஒவ்வொரு வாக்காளரும் எந்த தெருவில் இருக்கிறாங்க, எந்த வீட்டில் எத்தனை வாக்காளர் இருக்கிறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கர்நாடகத்தில் congress கட்சி ஆளுங்கட்சியாக இருந்த போதும் கூட ஒரே ரூமில், அதாவது ஒரு வீடு இருக்குது, அது ரூமும் கிச்சனும் மட்டும்தான் இருக்குது, அதில் 80 பேர் இருக்கிறதாக வாக்காளர்களை சேர்த்துருக்கிறாங்க. ஒரு பீர் ஃபேக்டரியில் 66 பேர் இருப்பதாக வாக்காளர் பட்டியலை சேர்த்திருப்பாங்க. இது மாதிரி 6000 பேரை நீக்குவதற்கான முயற்சிகள் என்பது நடந்திருக்கு. போலியான பெயர்களில் வாக்காளர் பட்டியல், ஒரே அட்ரஸில் பல்வேறு நபர்கள் இருப்பது, ஒரே பெயரில் பல்வேறு நபர்கள் இருப்பது, ஒரே நபர் வந்து 3-4 வகையான பூத்துகளில் இருப்பது, இப்படி பல்வேறு வகையான முறைகேடுகள் கர்நாடகத்தில் congress ஆட்சியில் இருக்கும்போதே நடக்குது. வலிமையான ஒரு கட்சியாக, ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியாக இருந்துமே இப்படியான மோசடிகள் நடப்பதற்கான மெயினான காரணம் திமுகவை போல ஒரு பூத் ஏஜென்ட்டுகள் அவங்களுக்கான அந்த பயிற்சி என்பது அவங்களுக்கு இல்லை அப்படின்றதான் உண்மை. கர்நாடகா போன்ற தென் மாநிலத்திலே இல்லை அப்படின்னா வட இந்தியாவில் சொல்லவா வேணும்? அப்ப இதை நாம முதல்ல மாற்றி அமைக்கணும். ஒரு பக்கம் ஓட்சோரியை நம்ம அம்பலப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் ஓட்சோரி நடக்க விடாமல் தடுப்பதற்கு நமக்கு ஒரு டீம் வேணும். அப்ப நம்மளுடைய ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி திமுகவினுடைய பூத் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி கொடுப்பாரோ அதே போல பூத் ரக்ஷா அப்படின்ற ஒரு பைலட் ப்ராஜெக்டை rahul gandhi அறிவிச்சிருக்கிறார். ஊர் ஊராக இவங்க போய் பயிற்சி என்பது கொடுக்க போறாங்க. அதாவது முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா 4 மாநிலங்களில் 5 தொகுதிகளை தேர்வு பண்ணி அந்த 5 தொகுதியிலையுமே ஓட்சோரி எப்படி நடந்திருக்கு, அந்த 5 தொகுதிகளிலுமே வந்து எப்படி வந்து வாக்காளருடைய அந்த முகவர்களுக்கு பயிற்சியை கொடுக்கலாம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்லித்தர போகிறாங்க. ஏன் இந்த 5 தொகுதி, அது என்ன 5 தொகுதி அப்படின்னா ஜெய்ப்பூர் ரூரல், அதே போல் ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய ஆழ்வார், இது வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய 2 தொகுதி, அதே போல் ஜஞ்சீர் அப்படின்ற சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, மொரேனா அப்படின்ற மத்திய பிரதேச தொகுதி, அதே போல் பங்ஸ்கோன் அப்படின்ற ஊபி தொகுதி. இந்த 5 தொகுதியை எடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா 2014ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மிகவும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் bjp வென்ற தொகுதிகள் இவை. அப்போ இதில் ஓட்சோரி கண்டிப்பாக நடந்திருப்பான வாய்ப்புகள் இருக்கும் என்பதற்காக தான் இந்த 5 தொகுதிகளை தேர்வு பண்ணி பூத் ரக்ஷாவை இந்த 5 தொகுதியிலையுமே rahul gandhi இறக்கிறார். இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா அங்கிருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ் எல்லாம் அழைச்சு ஒரு வாக்காளர் பட்டியலில் ஃபார்ம் 6, 7, 8 இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி சேர்ப்பது, எப்படி நீக்குவது, எப்படி வந்து திருத்தம் பண்ணுவது உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை அவங்க கொடுப்பாங்க. அதே போல் வந்துட்டு ஓட் சோரி பண்ணுவதற்கு என்னென்ன முறையெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அதை எப்படி நாம் கண்டறிஞ்சு அதை தடுப்பது. குறிப்பாக ஒரே வீட்டில் பல பேர் இருப்பதை எப்படி கண்டுபிடிக்கிறது, டூப்ளிகேட் நேம் அட்ரஸில் இருப்பவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, இன்னெலிஜிபிள் ஓட்டர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற பயிற்சியை இந்த பூத் ரக்ஷாக்கள் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் முகவர்களுக்கும் லோக்கல் லீடர்ஸ் கொடுக்க போகிறாங்க. 10 பூத்துக்கு ஒரு பூத் ரக்ஷா அப்படின்ற பேரில் அவங்க கிட்ட ஒரு 10 வாக்காளர் முகவர்களை ஒரு டீமாக அமைச்சு இதை வந்து அந்த 5 தொகுதியிலையுமே பூத்து வாரியாக இந்த பயிற்சி என்பது நடக்க இருக்கு. இதனால 2 விஷயம் நன்மை இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, இனிமே ஓட்சோரி நடக்க விடாம தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஒன்று. இன்னொன்று, ஓட்சோரி ஆல்ரெடி அந்த தொகுதியில் நடந்திருக்கிறதா அப்படின்ற டேட்டாவையும் இந்த பயிற்சியின் மூலமாகவே, இந்த ஒர்க் ஷாப்பின் மூலமாகவே rahul gandhi கிட்ட அந்த டேட்டாக்கள் என்பது கிடைச்சிரும். அப்போ எப்படி ஆலந்த் அப்படின்ற தொகுதியில் அம்பலப்படுத்துகிறாரோ, எப்படி கர்நாடகா மாநிலத்தில் ஓட்சோரி நடந்திருக்கு அப்படின்றத மகாதேவ்புரா அப்படின்ற அந்த ஊரை வைத்து அம்பலப்படுத்தினாரோ, அதே போல இந்த 5 தொகுதிகளிலையுமே rahul gandhiயால் அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது. இது முதற்கட்ட 5 தொகுதி தான். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 543 தொகுதியிலையுமே இப்படிப்பட்ட ஒரு குழுவை, பூத் ரக்ஷாக்களை இறக்கி பயிற்சி என்பது கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்றதான் rahul gandhiயுடைய அடுத்த கட்ட திட்டமாக இருக்கு. இது கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நீங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் நடக்கும்போது போலீஸ்காரன் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வாக்கு செலுத்த விடாம துப்பாக்கியை காட்டி மிரட்டி அனுப்புனதை பார்த்தோம். ஒடுக்கப்பட்ட மக்களை வாக்கு செலுத்த விடாம விரட்டி அடிச்சதை பார்த்தோம். இதற்கெல்லாம் என்னப்பா நடந்துச்சு, ஏன் அந்த போலீஸ் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, பாஜக காரங்க போலீஸ்காரங்களுக்கு 100 ரூபாய் லஞ்சம் கொடுத்து இதை செயல்படுத்தியதாக தகவல் வந்துச்சு. வெறும் 100 ரூபாய். தமிழ்நாட்டில் 100 ரூபா கொடுத்தா இங்கே யாருமே வாங்கிக்கிற மாட்டாங்க, ஒரு லஞ்சமாகவே அதை கருத மாட்டாங்க. ஆனால் அந்த 100 ரூபாய்க்கு ஒரு போலீஸே லஞ்சமாக ஏற்றுக்கொண்டு எவ்வளோ பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம், வாக்காளரை ஓட்டு போட விடாமல் தடுப்பது, அந்த குற்றத்தையே பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்போ ஒரு அவங்ககிட்ட 1000 ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, 10,000 கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? அப்போ நம்மளுடைய வாக்காளர்களையே விலை போகக்கூடிய நிலைமை என்பது உருவாகிறோம் அப்படின்றக்காண்டி தான் ஒரு பயிற்சியை கொடுத்து கட்டுப்பாடை உருவாக்கி திமுக போல ஒரு பூத் ஏஜென்ட்டுகளை வட இந்தியாவிலும் congress க்கு உருவாக்கணும் அப்படின்ற அந்த திட்டத்தின்படி தான் இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடை rahul gandhi அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை ஓட்சோரியை அம்பலப்படுத்துறது, இன்னொரு பக்கம் எதிர்காலத்தில் ஓட்சோரி நடக்க விடாம தடுப்பது அப்படின்ற ஒரே நேரத்தில் 2 வகையான விஷயத்தை congress கட்சி rahul gandhi முன்னெடுக்கும் போது கண்டிப்பாக அது பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.